சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த அமாவாசையிலிருந்து தொடர்ந்து 15 தினங்கள் முன்னோர் வழிபாட்டு முறையை நாம காணொலியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு 9வது நாள் பயிற்சி. இந்த முன்னோர் வழிபாடை இந்த அமாவாசை முதல் நாள் அமாவாசை இன்னைக்கு சாயந்தரம் தொடங்கணும். அதுக்கப்புறம் தொடர்ந்து 15 தினங்கள் காலையில குளிச்சு முடிச்சுட்டு இந்த பயிற்சியை பண்ணணும். இந்த முன்னோர்களை நீங்க வணங்கும் போது அந்த முன்னோர்களோட ஆன்மாவானது உங்களுக்கு தேவையானதெல்லாம் இந்த அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் கொடுக்கும். இது நிதர்சனமான உண்மை. அதுக்காகத்தான் அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. நம்ம அமாவாசை அன்னைக்கு மாத்திரம் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா போதாது, 15 நாளும் இதுக்காக தர்ப்பணம்லாம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு இந்த தியான முறையை நீங்க மேற்கொள்ளலாம். உங்களால தர்ப்பணம் கொடுக்க முடியலைனாலும் இந்த தியான முறையை செய்யலாம். அதாவது முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். முன்னோர்கள் 7 தலைமுறை இருக்கு. அந்த 7 தலைமுறைக்கு 7 குணம் இருந்திருக்கும். அன்பு, பொறுமை, சக்தி, உயிரோட்டம், பகிர்ந்து கொள்ளுதல், பாராட்டுதல், அதுவாகவே மாறுதல் அப்படிங்கிற 7 குணாதிசயங்கள் இருக்கும். அதைத்தான் பொதுவா சொல்லுவாங்க, உன் பரம்பரையை சொல்லு, நீ யாருன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பரம்பரையில ஒவ்வொரு தாத்தா பாட்டிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருந்திருக்கும். அந்த குணாதிசயம் இப்ப நமக்கும் வந்துரும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த குணாதிசயம் இல்லைன்னா இப்ப நாம அவங்கள நினைத்து தியானம் பண்ணும்போது அந்த குணாதிசயத்தை அந்த முன்னோர் நமக்கு கொடுப்பாங்க. அந்த குணாதிசயம் நமக்கு வந்த உடனே நம்ம உடலும் ஆரோக்கியமா இருக்கும், மனசும் ஆரோக்கியமா இருக்கும். அப்ப நாம செய்யற வேலையை தடையில்லாம செய்வோம். அப்ப வேலையை தடையில்லாம செய்யும் போது நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பரிபூரணமாக கிடைக்கும். அதனாலதான் இந்த அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் நாம முன்னோர் வழிபாட்டு முறையை செய்யணும். ஏன்னா இன்னைக்கு யோகாங்கிற பேர்ல பல குருமார்களை சந்தித்து தீட்சை வாங்கி நாம அவங்கள தியானம் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க யாரும் நம்மளுடைய முன்னோர்கள் அல்ல. ஓகேயா? நம்மளுடைய முன்னோர் யாருன்னு நமக்கு தெரியும். அதனால நீங்க உங்க முன்னோரை மனதில் நினைத்து தியானம் பண்ணுங்க, நிச்சயம் நிறைவேறும். இன்னைக்கு நாம அந்த 9வது நாள் பயிற்சியை தொடங்குவோம். முதல்ல கோமுக ஆசனத்துல உட்காந்துக்கிறோம். சந்திர நாடி சுத்தி இடது கையை ஆதி முத்திரை வச்சுக்கிறோம்.
வலதுகை கட்டை விரலால வலது மூக்கை மூடிக்கிறோம். இடது மூக்கிலேயே மூச்சை உள்ளே இழுத்து இடது மூக்கிலேயே மூச்சை வெளியே விட போறோம். மூலாதாரம். என் முன்னோர்களில் ஒருவர் அன்புமயமாக இருந்திருப்பார். அந்த அன்புமயமான குணாதிசயம் எனக்கு வேண்டும். அந்த அன்புமயமான குணாதிசயத்தை அடைந்த நான் எல்லோர் மீதும் அன்பு செலுத்தி ஒரு நல்ல ஆன்மாவாக வாழ்வேன். அதற்காக அந்த முன்னோர் எனக்கு அவருடைய அந்த அன்பு என்ற குணாதிசயத்தை முழுமையாக வழங்க வேண்டும். அதுக்கு தான் இப்ப மூலாதாரத்தை நினைச்சு ஒரு தடவை மூச்சு இழுத்து விட போறோம். மூலாதாரம். ஹம் சோ. நான் ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். சுவாதிஷ்டானம். என் முன்னோர்களில் ஒருவர் பொறுமையாக சகிப்புத்தன்மையுடன் வாழ்ந்திருப்பார். அதே பொறுமையும் அதே சகிப்புத்தன்மையும் எனக்கும் வேண்டும். என்னுடைய முன்னோர் அதனை எனக்கு பரிபூர்ணமாக வழங்க வேண்டும். அதனால அந்த முன்னோரை நினைச்சு சுவாதிஷ்டானத்துல மூச்சிழுத்து விடுவோம். ஹம் சோ. மணிப்பூரகம். என் முன்னோர்களில் ஒருவர் மிகவும் சோர்வடையாமல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கி இருப்பார். அவருடைய சோர்வடையாத நிலையும் அவருடைய சுறுசுறுப்பான ஆற்றலும் எனக்கு எப்பொழுதும் வேண்டும். அந்த சுறுசுறுப்பான ஆற்றலையும் சோர்வடையாத நிலையையும் அந்த முன்னோர் எனக்கு பரிபூர்ணமாக வழங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு மணிப்பூரகத்தை நினைச்சு இப்ப மூச்சிழுத்து விடுவோம். மணிப்பூரகம். ஹம் சோ. அநாகதம். என் முன்னோர்களில் ஒருவர் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலை உயிரோட்டத்துடன் செய்திருப்பார். ஏமாற்றி செய்திருக்க மாட்டார். யாரையும் ஏமாற்றி இருக்க மாட்டார். அப்படி ஏமாற்றாத இருக்கக்கூடிய குணாதிசயத்தையும் உயிரோட்டமாக செய்யக்கூடிய ஆற்றலையும் அறிவையும் அந்த முன்னோர் எனக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு மனதில் தியானிச்சு அநாகத சக்கரத்தை தியானித்து இப்ப மூச்சிழுத்து விடுவோம். ஹம் சோ.
விசுத்தி, என்னுடைய முன்னோர்களில் ஒருவர் ஈகோ இல்லாம எல்லாருக்கும் தன்னிட்ட இருக்கிறத பகிர்ந்தளிச்சிருப்பார். அறிவை கொடுத்திருப்பார், பொருளை கொடுத்திருப்பார், உழைப்பை கொடுத்திருப்பார். யார் யாருக்கு எது தேவையோ அதை முறையா கொடுத்திருப்பார். அப்படிப்பட்ட குணாதிசயம் எனக்கும் வேண்டும் அப்படின்னு அந்த முன்னோர்கிட்ட கேட்டுண்டு விசுத்தி சக்கரத்தை தியானிச்சு இப்ப ஒரு மூச்சு இழுத்து விடுவோம். ஹம் சோ. ஆக்ஞா, எனது முன்னோரில் ஒருவர் யாரையும் பாராட்டி இருப்பார். எந்த ஒரு வேலையையும் புதிய கண்ணோட்டத்தில் சிந்தித்து செயல்பட்டிருப்பார். அந்த ஆற்றலானது எனக்கும் வேண்டும் என வேண்டி ஆக்ஞாவை தியானித்து முன்னோரையும் தியானித்து இப்பொழுது ஒரு சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடுவோம். ஹம் சோ. சகஸ்ராரம், எனது முன்னோரில் ஒருவர் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலாகவே மாறியிருப்பார். அந்த செயலையும் அவரையும் பிரித்து காண முடியாது. இரண்டற்ற நிலையில் இருந்திருப்பார். அதாவது ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாகிய நிலையில் அவர் இருந்திருப்பார். அதே நிலையை எனக்கு அந்த முன்னோர் வழங்க வேண்டும் அப்படின்னு மனதில் தியானிச்சு இப்ப சகசிராரத்தை தியானிச்சு ஒரு சுவாசம். ஹம் சோ. தளர்த்தி கொள்ளவும். இப்ப மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்து உங்க முன்னோர்கள்ல யாரோட பேரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அவங்கள மனதில் நினைச்சு உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேளுங்க. பொருளாதாரம் வேண்டும், அறிவு வேண்டும், வாழ்க்கை துணை, அதாவது திருமணமாகாதவங்க திருமணம் நடக்கணும், குழந்தை பேர் இல்லாதவங்க வாரிசு வேணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு தியானம் செய்யுங்க. அந்த முன்னோர் உங்களுக்கு கண்டிப்பா உடனே கொடுத்துருவாங்க.
நிச்சயம் உங்க முன்னோருடைய தியானத்துல அவர்கள் உங்களுக்கு பரிபூர்ண ஆசியை கொடுத்திருப்பாங்க. நம்பிக்கையோட இந்த 15 நாளும் பயிற்சி செய்யுங்க. இன்னைக்கு 9வது நாள் தியானத்தை நிறைவு செய்து கொள்வோம். நாளை மீண்டும் 10வது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம்.